சாப்பிடுறீங்களா இப்போ கேட்டா கரெக்டா இருக்கும் பிரின்ஸ் ஜுவல்லரியில 20% பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்களா சரி அதுவும் இல்லாம ஜோசியக்காரன் சொன்னா இந்த மஞ்ச கைத்த தங்க கைத்தா மாத்தனா உங்களுக்கு என்னங்க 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 என்ன லலிதா ஜுவல்லரி அந்த அவன் மண்டை போலவே என் கழுத்த மொட்டையா இருக்கு சரி அதனால என் கழுத்துக்கு ஒரே ஒரு தாலி சரடு சரடு இல்ல ஒரே ஒரு மோதிரம் ஒரு மூக்குத்தி போதுங்க மூக்குத்தி தானே பத்து போட்டு டக்குன்னு பக்ரி போட்டு ஒரு வேளை இப்படிதான் கேட்கணும் என்னங்க என்ன ஷேவ் பண்றீங்களா திருமுங்க! தாங்க என்னங்க என்ன கண்ணு இப்படி உள்ள போயிருக்கு சரியா தூக்குறது இல்லையா மூடிய வேற விட்டுறதுல போயிருக்கீங்க அட இருங்க அதாவது இந்த லலிதா ஜுவல்லரி அது வந்து இங்க பக்கத்துல தான் இருக்கு ஓ இந்த

பூரிமா ரெடி ஆயடியா வர கத்திடேனா ரெடி ஆகவேணமா ம் ம் இந்த Dress போட்டுட்டு போனோ என்ன சொல்வா என்னங்க எப்படி இருக்கு இன்னது இது அஞ்சலி பாப்பா வரிருங்க வெளிய போலிய நம்ம நைட்டி போட்டு வந்திருக்க சரி ஓகே தெ இருக்க போலாமா போலாம் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே என்ன ட்ரெஸ் இது இத போட்டு வெளிய போனா மாடு முட்டும் இதை போட்டு தான் வெளியே வர போறியா சி ஐயோ

好了吗？嗯。